இயேசு சுவாமி, இந்த வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் சற்று நேரம் நாங்கள் உம்முடைய துதியை வார்த்தையின் மூலமாகவும் பாடல் மூலமாகவும் பாடி துதிக்க எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, அமேன், அல்லேலுயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதம் இப்படியாக சொல்கிறது, இந்த ஜனங்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று. ஆம், கர்த்தர் நம்மை சிருஷ்டித்ததன் நோக்கம் அவருடைய துதியை நாம் சொல்லும்படிக்கு, நம்மை இந்த பூவுலகத்தில் நிர்மூலமாகாதபடிக்கு நம்மை வைத்திருக்கிறார். இந்த வேளையிலும் அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றும் இந்த துதியை நேரம் நாம் சொல்லுவோம். அவர் துதிகளில் பிரியப்படுகிற தேவன். நாம் துதிக்க துதிக்க அவர் பிரியமாயிருக்கிறார். ஆமென். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், வாக்கு மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், பரிசுத்தரே உம்மை துதிக்கிறோம், பரம ராஜாவே உம்மை துதிக்கிறோம், மகிமையின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சர்வ வல்லமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா. Thank you Lord, thank you Jesus. இயேசு சுவாமி, நீர் எங்களை உம்முடைய உள்ளங்கையில் வரைந்து வைத்திருப்பதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. எங்களை உம்முடைய கண்ணின் மணியை போல் பாதுகாத்து வருகிறதற்காய் ஸ்தோத்திரம் ராஜா. எங்களை அருமையாக வழி நடத்துகிறீரப்பா, அதற்காய் உமக்கு நன்றி, நன்றி, கோடா கோடி நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் உண்ண உணவை தருகிறீர், உடுத்த வஸ்திரத்தை தருகிறீர், இருப்பதற்கு வீட்டை தருகிறீர், குடிப்பதற்கு நல்ல தண்ணீரை தருகிறீர், சுவாசிப்பதற்கு நல்ல காற்றை தருகிறீர். நாங்கள் அதை ஆண்டு அனுபவிப்பதற்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் ஜீவனையும் தந்து நடத்துகிறதற்காய் உமக்கு நன்றி, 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 கோடா கோடி நன்றி, கோடா கோடி நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Lord, thank you Jesus. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். மகிமை தேவாதி தேவனுக்கே மகிமை, கர்த்தாதி கர்த்தர்க்கே மகிமை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுக்கே மகிமை, தெய்வத்திற்கே மகிமை, தேவனுக்கே மகிமை, தெய்வத்திற்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே, தினம் உமக்கே மகிமை. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஹல்லேலூயா. ஐயா உம்முடைய நாமம் வாழ்க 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 வாழ்க. Thank you Jesus, thank you Lord. உமக்கு நன்றி நன்றி நன்றி, கோடா கோடி நன்றி அப்பா. எங்களை கண்ணோக்குகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை வழி நடத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஈன பாவிகளாகி எங்களை மீட்பதற்காக அப்பா ஈன கோலம் எடுத்து வந்தீரே, உமக்கு நன்றி நன்றி. எங்களை மீட்க இந்த பூலோகத்துக்கு வந்த எங்கள் தேவாதி தேவனே இயேசு சுவாமி, உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா, நன்றி செலுத்துகிற ராஜா. ஹல்லேலூயா. மனிதர்கள் ஒதுக்கும் பொழுதும், மனிதர்கள் எங்களை வெறுக்கும் பொழுதும், மனிதர்கள் எங்களை புறம்பே தள்ளும் பொழுதும் எங்களை நேசிக்கிறவரே, எங்களில் அன்பு செலுத்துகிறவரே, ஐயா உமக்கு நன்றி, ஐயா உமக்கு நன்றி. உங்க அன்புக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாதப்பா. உம்முடைய அன்புக்கு நீளம், ஆழம், அகலம், உயரம் எதுவுமே கிடையாது ஐயா. உம்முடைய அன்பு கரைதிரையற்ற அன்பு அப்பா. உம்முடைய அன்பு மாயமில்லாத அன்பு சுவாமி. உம்முடைய அன்பு தகப்பனே கரையாத அன்பு, மறையாத அன்புப்பா. மக்களின் அன்பு மறைந்து போகும், சொந்தங்களின் அன்பு தூரம் போய்விடும் தகப்பனே. உற்றார் உறவினர்கள் அன்பு தகப்பனே அது உடைந்தே போய்விடும். எல்லோருடைய அன்பும் கரைந்து விடுப்பா. ஆனால் உங்க அன்பு மட்டுமே நிலையானது. அல்லேலூயா. இந்த நிலையான அன்புக்கு கோடா கோடி நன்றி அப்பா, கோடா கோடி நன்றி அப்பா. இந்த அன்பினாலே எங்களை இழுத்து கொண்டீரப்பா. அன்பின் கயிர்களாலே எங்களை இழுத்து கொண்டீரப்பா. அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், என்னுடைய காருண்யத்தினால் உன்னை இழுத்து கொண்டேன் என்று சொன்னீரப்பா. உம்முடைய காருண்யத்தினால் எங்களை இழுத்து கொண்டதற்காய் நன்றி நன்றி நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு நாள் உம் தயை கண்டேன் ஐயா, அந்நாள் என்னை வெறுத்தேன் ஐயா. ஒரு நாள் உம் தயை கண்டேன் ஐயா, அந்நாள் என்னை வெறுத்தேன் ஐயா. உம் தயை பெரிதையா என் மேல், உம் தயை பெரிதையா, உம் தயை பெரிதையா என் மேல், உம் தயை பெரிதையா. அன்பே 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 ஆருயிர் உறவே, ஆனந்தமானந்தமே, ஆனந்தமானந்தமே. ஹல்லேலூயா. துதிக்கிறப்பா, துதிக்கிறப்பா. Thank you Lord, thank you Jesus, wonderful Jesus, in the name of Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம். இயேசு சுவாமி உம்மை துதிக்கிறோம். தேவாதி தேவனே உம்மை துதிக்கிறோம். மகிமையின் ராஜாவே உம்மை துதிக்கிறோம். மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறப்பா, துதி. ஆமாப்பா, நீர் துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிற தேவனப்பா. எங்கள் துதிகளில் நீர் பிரியப்படுகிற தேவனப்பா. எங்கள் துதிகளை நீர் அங்கீகரிக்கிற தேவனப்பா. எங்கள் துதியானது அப்பா உமக்கு சுகந்த வர்க்கமாய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் துதி அப்பா உமக்கு பிரியமாய் இருக்கிறதப்பா. ஆனால் நாங்கள் துதிக்கும் பொழுது சாத்தானுக்கு அது திண்டாட்டமாய் மாறிவிடுகிறது சுவாமி. நாங்கள் துதிக்க துதிக்க உம்முடைய கிருபை இறங்கிக் கொண்டே இருக்கிறதப்பா. ஆனால் நாங்கள் துதிக்க துதிக்க சாத்தான் எங்களை விட்டு தூரம் போய்கொண்டே இருக்கிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Lord. உமக்கு ஸ்தோத்திர, ஸ்தோத்திர, ஸ்தோத்திரப்பா. துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தால் திரும்பி வருவான். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தால் திரும்பி வருவான். துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தால் திரும்பி வருவான். Hallelujah. Thank you Lord, thank you Jesus. எங்கள் துதியில் நீர் பிரியப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம்.
துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மகிழ்வுடன் ஸ்தோத்திர பலிதனை செலுத்தி ஆராதனை செய்கிறோம். என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம் என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரமே ஐயா ஸ்தோத்திரமே, உயிருள்ள நாளெல்லாமே. ஸ்தோத்திரமே ஐயா ஸ்தோத்திரமே, உயிருள்ள நாளெல்லாமே. ஐயா உயிருள்ள நாளெல்லாமே, ஐயா உயிருள்ள நாளெல்லாமே.
ஆமென், அல்லேலூயா. தகப்பனே, எங்கள் துதிகளில் நீர் பிரியப்பட்டதற்காய் ஸ்தோத்திர ஸ்தோத்திர. இயேசுவின் மூலமே இந்த துதியை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், அல்லேலூயா.